ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகேனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதுவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள்.
ஒரு மனிதன் எத்தனை தெய்வத்தை வணங்கலாம் என்று ஏதேனும் கணக்கு உள்ளதா? இஷ்ட தெய்வம், குலதெய்வம், உபாசனா தெய்வம், பிரார்த்தனை தெய்வம்.
நம் உறவுகளை நாம் முடிவு செய்வது இல்லை. தாயாரோ தந்தையாரோ ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு நம்ம அந்த உறவு வச்சுருக்கோம். கல்யாணம் பண்ணுறதுனால ஒரு புது உறவு நமக்கு வருது, அது ஒண்டி தான் நம்ம முடிவு பண்ணுறோம். கல்யாணம் பண்ணினா அது மூலியமாக சம்பந்தி அந்த மனைவிங்கிற ஒரு உறவு, அதுக்கப்புறம் மனைவியினுடைய உடன் பிறந்தவன் மைத்துனன், அப்புறம் அவா சொந்தக்காரனா நமக்கு சொந்தமாவா. அந்த மாதிரி இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது நாம் முடிவு பண்ணுறது இல்லை. நம்ம எந்த குலத்திலே தோன்றினோமோ அந்த குலம் ஏற்கனவே முடிவு பண்ணி அதுலேயே இருக்கிற தேவதை தான். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம எந்த ஊரில் வசிக்கிறோமோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு தேவதை இருக்கும். அதுதான் கிராம தேவதை, நகர தேவதை அப்படின்னு நாம் இருக்கிற இடத்துல ஸ்தலம், அது மாதிரி ஒரு தேவதை இருக்கும். அதுக்கப்புறம் லோக பிரசித்தமாக சைவத்தில் காசி பெரிய பெரிய ஸ்தலங்கள்லாம் இருக்கும் இல்லையோ, அந்த மாதிரி ஸ்தலங்கள்லாம் இருக்குது. அது நம்ம வேண்டிக்கிறோம், அங்கே போயிட்டு வந்தால் காரியம் ஜெயமாறுது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை தலங்கள் அப்படின்லாம் இருக்குது. இவைகள் எல்லாமுமே ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொன்றும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இதில் எந்த தெய்வம் அப்படின்னு வரையறை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால், ஆன்மீகத்துக்கு ஒரே வரையறை, இந்த தெய்வத்தை தான் கும்பிடணும் அப்படிங்கிற வரையறை எது அப்படின்னு கேட்டால், சுவானுபூத் ஏகமானாயா, தன் அனுபவத்தையே முதல் வரையறையாக கொள்ள வேண்டும். நம்ம எந்த கோயிலுக்காவது போய் அந்த கோயிலில் பிரார்த்தனை பண்ணி அது தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னால், அதை அனுபவ சாத்தியப்படுத்துது அப்படின்னு சொன்னால் அதுதான் எல்லோரும் வணங்க வேண்டிய தேவதை. அனுபவ சாத்தியம் இல்லைங்கிறதுனால தான் சில இடங்கள்லாம் மறந்து போயிடுதுன்னு சொல்கிறா, குலதெய்வம்லாம் தெரியலை அப்படின்னு சொல்கிறவாளையும் லோகத்தில் பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, அவளுக்கு அது கூட இருந்த தொடர்பு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போய்விட்டது. அப்போ எதுவாக இருந்தாலும் எந்த ஆலயத்திற்கு சென்று ஒரு பிரார்த்தனையை செய்து அது நமக்கு நல்லபடியாக அந்த பிரார்த்தனையானது நிறைவேறுகிறதோ அந்த தெய்வத்தை நாம் இறுக பற்றி முதன்மை நிலையை அடைய பிரார்த்திப்போம். அப்போ மற்ற தேவதையெல்லாம் என்ன அப்படின்னா நமக்குன்னு உள்ளது, தாயார் தந்தையார் இதெல்லாம் மாற்ற முடியாதோ இல்லையோ, அதை மாதிரி நாம் அவளுக்கு அக்ராசி முதல் மரியாதை அப்படின்னு சொல்லுவோமோ இல்லையோ, அக்ரகன்யா தலைமை கௌரவம், அதை கொடுத்து நமக்கு எது அனுபவ சாத்தியமோ அதை நாம் தொடர்ந்து பின்பற்றி வழிபடுவதுங்கிறது எல்லோருக்கும் நல்லதாக சாத்திரம் பரிந்துரைக்கிறது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.